Hello guys, welcome back to R V Garage Bus Seat Official. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒன் கே ஸ்பெஷல் லிவரி பேக்கோட செட் த்ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ லிவரிக்கு பாஸ்வேர்டு இருக்குது. பாஸ்வேர்டு நான் இடையில சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஜெட் பஸ்ஸுக்கு private bus and government bus liveries two K four கேல ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட் லிவரி பார்த்திங்கன்னா ஜாலி ரைடு, திருப்பூர் டு கோயம்புத்தூர் போகிற ரூட், பல்லடம் ரூட் வழியாக போகிற பஸ்ஸு, பிஎஸ் சிக்ஸ் தான். இந்த லிவரியும் நல்லா ஹெச்டியாக பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பஸ் பார்த்திங்கன்னா ஏஎஸ்எம் கோயம்புத்தூர் டு அந்தியூர் ஓடுற பஸ்ஸு. இந்த பஸ் லிவரியும் நம்ம பண்ணி ரொம்ப வச்சுருந்தோம், பட் ரிலீஸ் பண்ண முடியல. இந்த வீடியோவில் ரிலீஸ் பண்ணுறோம். அடுத்த பஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராமஜெயம், திருப்பூர் டு கோயம்புத்தூர் ரூட்டில் ஓடுற பஸ் தான். அடுத்த பஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தன்ஸ்ரீ வார் எடிஷன் ஃபுல் ஹெச்டி. நம்ம பண்ண எல்லா பஸ்ஸுமே நல்லா ஹெச்டியாக தான் இருக்கும். நீங்கள் லிவரி அப்ளை பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த பஸ் பார்த்திங்கன்னா எஸ்பிஎஸ். இந்த பஸ் தான் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நல்லா ஹெச்டியாக பண்ண கற்றுக்கிட்ட பஸ்ஸு. பட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் பெண்டிங்கில் இருந்தது. இந்த வீடியோவில் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ கைஸ் அவ்வளோதான். நீங்கள் அஞ்சு பஸ்ஸஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னோடய லிவரிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை பேர்த்துக்கு என்னோடய லிவரி பிடிச்சிருக்குன்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய புது புது லிவரிஸ், புது புது பஸ் மோட்ஸ்க்கான லிவரிஸ் எல்லாமே நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். நம்ம டூ கே சப்ஸ்கிரைப் அடிக்கிறப்ப நம்ம சேனலுக்கு பஸ் மோட் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு சொல்கிறேன். பாஸ்வேர்டு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செட் த்ரீ, ஸ்பேஸ் விடாமல் செட் த்ரீன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். சரி, ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.